கடந்த மாதங்களில் பெய்த கனமழை காரணமாக 100 ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த கார வீடு இடிந்து சேதம். வீட்டில் குடியிருப்போர் கட்டிடம் இடிவதற்கு முன்பே சுதாரித்துக் கொண்டு ஓட்டம் பிடித்ததால் உயிர் சேதம் தவிர்ப்பு. தேனி மாவட்டம் போடி அரண்மனை அருகே உள்ள அக்ரஹார தெருவில் குடியிருப்பவர்கள் ஜஹாங்கீர் மற்றும் சாகுல் குடும்பத்தினர். சுமார் 8க்கும் மேற்பட்ட நபர்கள் வசித்து வரும் இந்த வீடானது 100 ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்தது. மரக்கட்டை கார வீட்டில் கீழ்த்தளம் மேல்தளம் என 2 பாகமாக உள்ளது. கடந்த மாதங்களில் பெய்த கனமழை காரணமாக மரக்கட்டை தளத்தில் தண்ணீர் கசிந்து வந்த நிலையில் இன்று ஜஹாங்கீர் மற்றும் மனைவி குழந்தைகள் வேலை பார்த்துக் கொண்டிருக்கும் போது தளத்தின் கட்டைகள் பெயர்ந்து தூசிகள் பரவ துவங்கிய நிலையில் சுதாரித்துக் கொண்டு அவர்கள் வீட்டை விட்டு ஓடினர். சிறிது நேரத்தில் மளமளவென வீட்டின் தெற்கு பக்கம் உள்ள 2 மாடி கார் வீடு முற்றிலும் இடிந்து தரைமட்டமானது. நல்வாய்ப்பாக அவர்கள் சுதாரித்துக் கொண்டதால் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது. இருந்தபோதும் வீட்டின் உள்ளே இருந்த வீட்டு உபயோகப் பொருட்கள் கட்டிட இடிபாடுகளில் சிக்கி வீணாகியது. மேலும் கட்டிடத்தின் வடக்கு பக்கம் மற்றும் மேற்கு பக்கம் சுவர்கள் ஆபத்தான நிலையில் இருப்பதால் யாரும் உள்ளே செல்ல முடியாத சூழ்நிலை உருவாகியுள்ளது. மழை காரணமாக வீடு இடிந்து தற்போது வீடு இன்றி தவிக்கும் குடும்பத்திற்கு அரசு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என அவர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.